கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, மனம் திரும்புங்கள், நற்செய்தியை நம்புங்கள், இதோ விண்ணரசு மிக சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்த அந்த அறைகூவலைத்தான் மீண்டுமாக நாம் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறோம். விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், இதோ இரண்டாம் வருகையிலே நம் ஆண்டவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம் என்று சொல்லி இது ஒரு எக்கால சத்தமாக நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாவம் என்ன பண்ணுதான், நமக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆவிக்குரிய சாவு எப்படிப்பட்டதொரு சஃபரிங்கையும் எக்ஸாஷனையும் நமக்கு கொடுக்குது என்பதையே குருடாக்கி விடுதான். Sin blinds people to the suffering and exhaustion that spiritual death causes. அப்போது இன்றைக்கி இந்த ஸ்பிரிச்சுவல் டெத்தை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கின்றோம். நான் உண்மையிலே அப்படி ஆவிக்குரிய நிலையிலே மரித்து போய் இருக்கிறேனா என்பது கூட நம்ம தெரியாத அளவுக்கு பாவம் என்ன பண்ணுது, நம்மை குருடாக்கி வைத்திருக்கிறது. அதனால் நான் என்ன ஸ்பிரிச்சுவலில் செத்து போயிருந்தேன்னா என்ன, இப்போ அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறவர்களாக மாறிவிடுகின்றோம். ஏனென்றால் அதனால் உண்டாகக்கூடிய சஃபரிங், வேதனையும் எக்ஸாஷனும் நமக்கு புரிபடாத அளவுக்கு நம் கண்கள் குருடாகி போயிடுதான். அதனால தான் நம்ம தொடர்ந்து பாவத்தில் நிலைச்சிருக்கிறோம். இந்த ஸ்பிரிச்சுவல் டெத் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை குறித்து அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம். இப்போ அதனால என்னப்பா, இல்லை சம்பாதிக்கணும், பணம் இல்லாமல் வாழ முடியுமா, பணம் இல்லாமல் நீ சாப்பிட்ருவியா, அதெல்லாம் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியுமா என்று சொல்லி நம்ம காரணம் கற்பித்து கற்பித்து பாவத்திலேயே நிலைத்து நிற்கிறோம். ஆனால் தயவு செய்து நம்ம விழிப்படைவோம். நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நம்முடைய உறவுகள் இந்த நித்திய சாவுக்கு போய்விடாதபடி இந்த ஆவிக்குரிய சாவிலிருந்து நாம் நாம் மறுபடியுமாக உயிர்த்தெழ வேண்டும். இந்த மூன்று சாவு திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஆவிக்குரிய சாவு, இரண்டாவது ஃபிசிக்கல் டெத்து, நம்ம மரணம், உடல் மரணிக்கிறது, மூன்றாவது அது இட்டர்னல் டெத், நித்திய சாவு. அப்போ நித்திய சாவு என்பது முற்றிலுமாக அழிந்து நம்ம நெருப்பிலே இருக்கக்கூடிய ஒரு நிலை, அழிந்து போக போகிறதில்ல. ஆனால் அந்த வேதனை நித்தியத்துக்கு நித்தியத்தை தொடரும். ஸோ இந்த காரணத்துக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாம் விழிப்பாய் ஆயத்தமாக இருந்து நாம் ஆவிக்குரிய நிலையிலே உயிர் பெற்றவர்களாக வாழ வேண்டும். அப்படின்னா நம்ம அந்த பாவத்தை நம்ம எதிர்க்கணும், அதிலிருந்து வெளியே வரணும். எந்த பாவத்துக்கும் நம்ம காரணம் சொல்லிகிட்டே போக முடியாது. இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்தோம்னா எவ்வளோ துணிகரமான காரியங்களை படிக்கிறோம். அது அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய பணக்காரங்க செய்யக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், துணிகரமாக ஒரு போ நகைக்காக, ஒரு வேளை சிற்றின்பத்துக்காக, ஒரு குழந்தை பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இல்லை மகனையே கொல்வதாக இருக்கட்டும், இல்லை பாட்டியை கொல்வதாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மாவை வெட்டி கொல்வதாக இருக்கட்டும், என்ன வேணாலும் ஒரு பாட்டிலுக்காக, ஒரு சிகரெட்டுக்காக, ஒரு சாப்பாட்டுக்காக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போகிற அளவுக்கு நம்ம வெறி கொண்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இதில் யாருமே விடுபட்டவர்களே கிடையாது. நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்குள்ளாக அவ்வளோ ஒரு வெறுப்பும் வைராக்கியமும் பணத்தின் மீதும் சிற்றின்பங்களின் மீதும் அப்படி ஒரு நாட்டமும் இருக்கிறது. ஏன்னா நம்ம உடம்பை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நம்முடைய உடலுடைய கம்ஃபர்ட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். எனக்கு அது கிடைக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வெறித்தனமான நாட்டங்கள் நமக்குள்ளாக பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதை குறித்து நம்ம விழிப்படையணும். அப்போத்தான் நம்ம அதிலிருந்து வெளியே வர முடியும். ஆமாம், நான் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறேன், துணிகரமாக செய்கிற அழிவுக்கே இது இட்டு செல்லும் என்பது எனக்கு தெரிந்திருந்தால் கூட நான் அதை துணிஞ்சு செய்கிறேன். அப்போ என்ன ஆகுது, அதுக்கு அந்த அழிவையோ அந்த சஃபரிங்கையோ நமக்கு அது புரிப்பட மாட்டேங்குது. ஆனால் நிச்சயமாக நாம் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு கைமாறு உண்டு. ஒவ்வொன்றுக்கும் அந்த பலனை நாம் அனுபவித்து ஆகணும். அப்போ இதெல்லாம் நியமங்கள். கடவுளாக நமக்கு தண்டனை கொடுக்கறதுல, ஆனால் நியமங்கள். பாவத்தின் தண்டனை மரணம் அப்படின்னா நம்ம அதை அனுபவித்து ஆகணும். அந்த சஃபரிங் நம்மளால் தாங்க முடியாது, அந்த எக்ஸாஷன் நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் பாவத்தில் நம்ம நிலைத்திருக்கும் போது இதெல்லாம் ஒன்றும் இல்லை அது அப்படின்னு சொல்லி தோணுது. எத்தனை பேர் நம்ம வார்ன் பண்ணாலும் நம்ம அதில் தொடர்ந்து இருப்போம். இந்த நாளில் நம்ம விழிப்படைவோம். பிள்ளைகளை, குறிப்பாக பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளை அப்படியாக ஒரு விழிப்பான சூழ்நிலை கொண்டு வரணும். அப்படின்னா நம்ம அதை உணர்வடையணும். பிள்ளைக்கு நான் மிகப்பெரிய கடமையிலிருந்து தவறுகிறேன், அவனை ஆவிக்குரிய வழியிலே நான் நடத்தவில்லை என்று சொன்னால் அப்படின்னு சொல்லி உணர்வடையணும். கண்டித்து திருத்தணும், ஆண்டவருக்குள்ளாக நடத்தணும். ஸ்பிரிச்சுவலாக அவனை மீண்டுமாய் உயிர் பெறச் செய்யணும். இறை வார்த்தையிலே ஜெபத்திலே அவர்களை உயிர் பெறச் செய்யணும். இல்லாட்டி என் பிள்ளைக்கு அழிவு நேரிடுமே என்கிற பதபதைப்பு ஒவ்வொரு பெற்றோருக்குள்ளும் வரணும். அதை நம்ம செயல்படுத்தணும். இந்த நாளில் நாம் உயர் உணர்வடைவோம், விழிப்பாவோம், ஆயத்தமாவோம், பிறரையும் விழிப்படைய செய்வோம். God bless you.